வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். BAKTHI YUGAM நேயர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஜேஎம்எஸ் ஐயா தான் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our welcome பண்ணிடலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
கடந்த எபிசோட்ல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியெல்லாம் பார்த்துருந்தோம், சனி பயிற்சி முடிச்சிட்டோம். இப்போ எல்லாரும் ஆவலை எதிர்பார்த்துட்டு இருந்த ராகு கேது பயிற்சி தான் பார்க்க போறோம்.
ஆமாம்,
ஸோ அதுக்கு முன்னாடி ராகு கேது அப்படின்னு சொன்னா மாய கிரகங்கள்னு சொல்லலாம். இவங்க தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை கொண்டு போய் வைக்கிறதும் அதில் பாதாளத்துக்கு தள்ளுறதும் இவங்க தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த நிழல் கிரகத்தை பத்தி கொஞ்சம் உங்க டெஃபினிஷன் சொல்லுங்க ஐயா.
அது பாரம்பரிய ஜோதிடத்திலேயே பழமொழி உண்டு, கொடுத்து கெடுப்பான் ராகு, கெடுத்து கொடுப்பான் கேதுன்னு இருப்பான்.
ம்
ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை.
ம்
இப்படியெல்லாம் பழமொழிகள் சொல்லி நம்ம ராகு கேதுவை ரொம்பவுமே எல்லாருமே ம எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காரு. ராகுன்னா வேற ஒன்றும் இல்லை, பிரம்மாண்டம், அதாவது பாம்பின் தலை.
ம்
கேதுன்னா சுருக்கிறது, இருக்கிறதுலையே இருக்கிறது எல்லாமே சுருக்கிறது, தன்னைத்தானே குறுக்கி கொள்ளுதல், இது கேது, பாம்பின் வால். இது ஏன் உருவகப்படுத்துகிறாங்கன்னா, நம்ம சயின்டிஃபிக் பிரகாரம் வெட்டுப்புள்ளி.
ம்
இப்போ நம்ம பூமி சுற்றுது, பூமிக்கு துணைக்கோளாக சந்திரன் சுற்றுது, சூரியனை இதெல்லாமே சுற்றி வருது. அப்போ ஏற்படக்கூடிய அந்த நீள்வட்ட வடிவில் வெட்டுப்புள்ளி ஏற்படும் இல்லையா? அதாவது சூரியனுக்கு ஏற்படுற வெட்டுப்புள்ளியும் சந்திரனுக்கு ஏற்படுற வெட்டுப்புள்ளியும் தான் ராகு கேது. இப்போ இந்த ராகு அப்படிங்கிறது ஏன் வந்து நமக்கு அதிகமான பிரம்மாண்டம் அப்படின்னா, அவர் வந்து ஊதி ஊதி பெருசாக்குபவர், காற்று. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அவருடைய அவருடைய நட்சத்திரங்கள் இருக்கிற ராசியை பாருங்கள், காற்று ராசி. மிதுனம் வந்து திருவாதிரை, அதே மாதிரி துலாம் வந்து சுவாதி, வந்து கும்பம் வந்து நமக்கு வந்து சதயம்.
கும்பம்.
இப்போ இந்த ராகுனாலே அவர் வாயு கிரகம் அப்படிங்கிற மாதிரி காற்று கிரகம். ஏன்னா பாம்பு சீறுவதுங்கிறது ஒரு சத்தம் தானே வரும். அதனால் அந்த சீற்றத்தினுடைய அடிப்படையில். ரெண்டாவது அதிவேகக்காரகன், போகக்காரகன், மோகக்காரகன், இப்படியெல்லாம் ராகுவுக்கு உண்டு. அதாவது என்னென்னா, உடனே செ நடந்தாகணும், பெருசாக சாதிச்சாகணும், எது எடுத்தாலும் எனக்கே கிடைக்கணும், இந்த எண்ணம் கொண்டவர் அந்த ராகு, தீவிரத்தன்மை.
ம்
இதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதே வந்து ஒரு நல்ல ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாவ ரீதியாகத்தான் நம்ம ராகுவை பகுத்து பார்க்கணும்.
ம்
இப்போ ஒரு லக்னத்தில் ராகு பலம் பெற்றால் எப்படி இருப்பாரோ, நல்ல பூசின உடம்பாக இருக்கும், நீர் உடம்பாக இருக்கும், பல்ஜியான உடம்பாக இருக்கும். அது மாதிரி ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா நாலாம் இடத்தின் ராகு அப்படின்னா பிரம்மாண்டமான வீடு, இப்படியெல்லாம் பிரம்மாண்டத்தை குறிக்கிறது.
ம்
அதே சமயத்தில் கேது வந்து வாழ்க்கையே போதும், ஞானகாரகன், டிட்டாச்மெண்ட் பாலிசி, எனக்கு வந்து பட்டது போதும், இதுவே வந்து எல்லாத்தையும் நான் வந்து விளக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு சன்னியாசி, ஒரு துறவி மாதிரி ஈடுபடுறவர் தான் கேது. அதே நல்ல கேதுவாக இருந்தால் ஞானத்தை வழங்குவார். கெட்ட கேதுவாக இருந்தால் என்ன பண்ணுவார்னா சித்தப்பிரம பிடிக்கிற அளவுக்கு பண்ணிடுவார். இப்போ இந்த போதை வஸ்துக்கள் இதில் வந்து அடிக்ட் ஆகிறது, தன்னைத்தானே அழிச்சிக்கிறது, இப்படிப்பட்ட அதாவது கற்பழிப்பு சம்பவங்கள், இது மாதிரியான ரொம்ப அசம்பாவிதங்களை எல்லாம் உண்டாக்குறது கேது தான்.
ம்.
மெயினாக விஷப்பிரயோகம்னு சொல்லுவாங்க. விஷம் அப்படின்னது பாம்பு தானே, அதில் வந்து விஷப்பிரயோகம்னு இருக்குது. இப்போ ராகுவு அதே கெட்ட ராகுவாக இருந்தால் போதைப்பொருள் சம்மந்தப்பட்டது, கடத்தல்கள் சம்மந்தப்பட்டது, தீவிரவாதம் சம்மந்தப்பட்டது, இப்படியெல்லாம் அதாவது போர்னு எடுத்துட்டாலே இராணுவம்னு எடுத்துட்டாலே ராகுவாக வந்துடுவார். ஸோ இப்படி ரெண்டு பட்ட இதுகளை வந்து நம்ம ராசி மண்டலத்தில் எடுக்கும்போது ராகுங்கிறவர் உண்மையிலேயே நமக்கு மூலாதார சக்கரத்தில் இருந்து பாம்பு குண்டலினி சக்தி எழும்புறது தான் இந்த ரெண்டு கிரகமும், ராகுவும் கேதுவும். அதில் பாருங்க, மூலம் என்பது தான் மூலாதாரம் சக்கரம், அது கேதுவனுடைய நட்சத்திரம். அப்படி ராகுவனுடைய நட்சத்திரத்தில் சுவாதிங்கிறது தான் சுவாதிஷ்டான சக்கரம். அதுக்கு பேரே சுவாதி. அந்த அந்த இது சுவாதிங்கிறத இடத்துல வந்து சுவாதிஷ்டானம் சக்கரத்தில் வந்து அந்த ராகுவனுடைய தன்மை ஒளிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து திருவாதிரை, திருவாதிரைங்கும் போது இங்கே விசுத்தி சக்கரம் வந்துடும். சதயமுங்கும் போது சகசிரார சக்கரம் வந்துடும். இப்படி ராகு கேது நம்ம மனித உடம்புல யோக சக்தியில் குண்டலினி சக்தியே கொடுக்குறாங்கங்கிறது முக்கியமான விஷயம்.
இப்போ இந்த ராகு கேது சொன்னீங்க, இப்போ நெகட்டிவ் பிளேசஸ் ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம், நெகட்டிவ் பிளேசஸை வச்சு இப்போ என்னுடைய சிஸ்டத்தில் பார்க்கறதில்ல.
ம்.
ஏனென்றால் நம்ம இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான ஜாதகங்கள் ஒரு லக்னத்தில் நிறைய பிறக்குது இல்லையா?
ம்.
அதனால் நம்ம அந்த காலத்தில் அப்படி ஆரம்பிச்சது தான் ஜோதிடம்.
ம்.
ஒரு கிரகம் இந்த இடத்துல இருக்குது, கெட்ட ஸ்தானம் நல்ல ஸ்தானம்னு பார்க்க ஆரம்பம். இன்னைக்கு நம்ம சிஸ்டத்தில் எப்படி பார்க்குறோம்னா, என்ன உபநட்சத்திரம், எந்த பாவத்தினுடைய உபநட்சத்திரம், எந்த பாவத்தினுடைய அதிகாரம் வாங்கியிருக்காரு, அப்படி பார்க்கும்போது நெகட்டிவ் என்பது எட்டு பன்னெண்டு.
ம். ம்.
ராகு எட்டு பன்னெண்டாக இருந்தால் மரணம் கொடூரமாக இருக்கும், கஷ்ட நஷ்டம் அதிகமாக இருக்கும், மிகுந்த வந்து ரொம்ப வந்து அசம்பாவிதம், அசிங்க அவமான சம்பவங்கள் அதிகமாகும். அதே மாதிரி தான் கேது. கேது எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் சில பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறது, ஆத்மாவை வந்து இது பண்ணிக்கிறது, தன்னைத்தானே அழிச்சிக்கிறது, அதே மாதிரி வஞ்சகம், சூழ்ச்சி, சூது, மாந்திரிகம் இப்படியெல்லாம் போகிறது, இதெல்லாம் கேதுவில் வந்துடும். அப்போ கெட்ட கேதுவோ நல்ல ராகுவோ, கெட்ட கேதுவோ நல்ல ராகுவோ எல்லாமே பாவத்தில் தான் இருக்குது. அப்போ நாம் வந்து ஜென்ரலாக பாரம்பரியத்தில் என்ன சொல்லுவாங்க, மறைந்திருந்தால் நல்ல பலனு, மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேது மறைந்திருந்தால் நல்ல பலன். அதே மாதிரி ரெண்டு எட்டில் இருந்தால் திருமண தோஷம், கல்யாணத்துக்கு ஆகாது. ஏழில் இருந்தாலும் கல்யாணத்துக்கு ஆகாது.
ராகு கேது தோஷம்.
ஆ அப்படி வந்து பார்த்துட்டு இருந்த ஜோதிடத்தை இன்னைக்கு அட்வான்ஸ்டு லெவலுக்கு கொண்டு வந்து அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா பதினெட்டு மாதம் ஒரு ராசியில் இருக்கிற ராகு டெய்லி பன்னெண்டு லக்னம் உயிர்கள் பிறந்துக்கிட்டே இருக்குது. அதில் எத்தனை பேருக்கு திருமண தோஷம் கொடுத்து எப்படி பாதிப்பார்? அதெல்லாம் பொருத்தமானதாகவே இல்லை. நம்ம ஆய்வுக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த உள்ள அப்டிராக்டாக போகும்போது எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் இப்படியும் எடுத்துக்கலாம்.
ம்.
உங்களுக்கு ஏழாம் பாவ கிரகமாக ராகு வந்து கெட்டு போயிட்டாலும் மன வாழ்க்கை சரியில்லைன்னு எடுத்துக்கலாம். அப்போ தோஷம் வந்து ராகு கேது தான் கொடுக்கணும்னு இல்லை. இப்போ குருவே கூட கொடுக்கலாம், சனியும் கொடுக்கலாம், புதனும் கொடுக்கலாம். எல்லா கிரகமும் கெட்ட பாவத்துக்கு அதிகாரம் பெறும்போது கெடுதல் தான் பண்ணுவாங்க. அதனால் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் தொழில் கிரகமாக வருதோ ரெண்டு ஆறு பத்து பிரம்மாண்டமாக சம்பாதிப்பாங்க.
ம்.
யாருக்கெல்லாம் மூணு ஏழு பதினொன்று கிரகமாக வருதோ அந்நியரை திருமணம் செஞ்சுக்குவாங்க, வெளிநாட்டவரை கூட திருமணம் செஞ்சுக்குவாங்க. மூணு ஏழு பதினொன்று. யாருக்கெல்லாம் ரெ ஒன்று அஞ்சு ஒன்பதாக வருதோ அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி சயின்டிஸ்ட் மாதிரி அப்ரோச் லெவல் வந்து வேறு மாதிரி இருக்கும், வேகமாக திங்க் பண்ணுற ஆளாக இருப்பாங்க. அதே நாலு எட்டு பன்னெண்டாக வந்துட்டால் தான் அவங்க ரொம்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை அனுபவிப்பாங்க.
சூப்பருங்க.
இப்படித்தான் நம்ம
ஸோ பொதுவாக இப்போ ராகுகேது பயிற்சி இருக்குது. இப்போ ராகுகேது பயிற்சியில் நிறைய வந்து வாக்கியத்தில் ஒரு மாதிரியும் திருக்கணிதத்தில் ஒரு மாதிரியும் இருக்குது. ஸோ அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இப்போ உங்கள் சிஸ்டம் படி அதை டேட் என்னைக்கு வருதுங்க?
நம்மளுடைய சிஸ்டப்படி ட்ரூ நோடுன்னு சொல்லுது முப்பதாம் தேதி வருது. அதாவது இருபத்தி மே இருபத்தி ஒம்பது நைட்டு வருது.
ம். ம்.
இப்போ அதே நம்ம திருக்கணித பஞ்சாங்கத்திலேயே மீன் நோடுன்னு இருக்குது.
ஓ.
மீன் நோடு ட்ரூ நோடுன்னு ரெண்டு இருக்குது. அதாவது சராசரியான வெட்டுப்புள்ளி, இது ட்ரூ நோடுன்னா யதார்த்தமான வெட்டுப்புள்ளி. அதில் வந்து அந்த அளவுகளில் கொஞ்சம் மாறுபடலாம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா துல்லியமான
ஆ துல்லியமாக டெப்த்தாக பார்க்கும்போது எங்கள் சிஸ்டப்படி முப்பதாம் தேதி வச்சுக்கோங்க.
மே முப்பதாம் தேதி பெயர் இருக்காரு.
ஆமாம், அதாவது ராகுவானவர் வந்து கும்பத்துக்கு வர்றாரு, கேதுவானவர் சிம்மத்துக்கு வர்றாரு.
வரக்கூடிய பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்கு ஒவ்வொரு லக்னம் நம்ம பார்க்கலாங்க ஐயா. ஐயா இப்போ அடுத்த லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். ஸோ இவங்களுக்கு வந்து ராகு வந்து ஆறில் வராங்க, கேது பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் வராங்க. ஸோ ஆறில் வரக்கூடிய ராகு கடனை வந்து வளர்ப்பாரா இல்லை கடனை வந்து கட்டி முடிச்சிருவாங்களா?
ஆறுன்னு எடுத்த உடனே கடன் ஏன் முடிவுக்கு வர்றீங்க? ஆறுங்கிறதுல வேலை இருக்குது, தொழில், ஆமாம் தொழிலுக்கு சப்போர்ட் இருக்குது, ரெண்டாம் இடத்துக்கு சப்போர்ட் இருக்குது.
நோய் இருக்கு. ம். ம்.
ரெண்டு ஆறு பத்து ஒரு அணி.
ம்.
ரெண்டாம் இடம் கையிருப்பு பணம், ஆறாம் இடம் சர்வீஸ்.
ம். ம்.
எதன் மூலம் நம்ம பணம் வரவு இருக்குங்கிறத காட்டுறது தான் ஆறு.
ம்.
பத்தாம் இடம் என்பது தொழில். அப்போ ஒரு சர்வீஸ் பண்ணி மேலும் மேலும் தொழிலதிபர் ஆகிறதும் ஆறு ஆறுக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
அதனால் ஆறு பொருளாதாரத்துக்கு நல்ல நல்லது. கடனே வாங்கினாலும் அந்த கடன் வாங்கி வளர்ச்சியை தருங்கிறது தான் அதில் இருக்கிற விதி. அதனால் யாருக்கெல்லாம் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம் என்கின்ற வகையில் யாருக்கெல்லாம் ராகு திசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பண வரவு நல்லா இருக்கும். போன தடவை இருந்ததை விட, ஏழில் இருந்ததை விட இப்போ வந்து நல்லா இருக்கும். ஏன்னா அவருடைய சொந்த நட்சத்திரத்துக்கு வர்றாரு.
அதை கடந்த காலத்துல வாங்கின கடன்ல இந்த டைம்ல அடைச்சிடலாம்.
அடைச்சிடலாம், கடனை அடைச்சிடலாம். கடன் அடைக்கிற அளவுக்கு பலம் வரும். அதே நேரத்தில் சொத்துக்கள் வாங்கலாம். ஒரு நான் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அல்லது தொழிற்சாலைகள் சார்ந்த விஷயத்துக்கு செலவு பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
அந்தஸ்து, கௌரவம் வளர்ச்சி அடையும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கும்.
ம்.
இப்போ பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு கையிருப்பு பணத்தை வந்து பல்காக சேர்த்த உதவி புரிவார்.
ம்.
பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு அவர் வந்து புகழை கொடுப்பார். வெளியில் ஆஹா அவருக்கு என்ன பெரிய லெவலில் வளர்ந்துட்டார் அப்படின்னு ஒரு பேச வைப்பார். அந்த ராகுனுடைய நட்சத்திரத்தில் தான் குரு போக போகிறார்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு போகும்போது இங்கே பூரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு இருப்பார். இப்போ இது நட்சத்திர பரிவர்த்தனை ஆயிருக்கு. அப்போ என்ன ஆகும்? பார்ட்னர்ஷிப்பில் தொழிலில் இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பில்டராக இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, ஒரு உற்பத்தி பண்ணுற தொழிலில் இருக்கவங்க, ஃபேக்ட்ரி நடத்துகிறவங்க, ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க, லாஜிஸ்டிக் பண்ணுறவங்க, கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, சொகுசு வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் டெக்கரேஷன். குருன்றது வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடம்னு வந்துட்டாலே அவங்க இருக்கிற வீடே வந்து ஒரு தெய்வீகமாக இருக்கும்.
ம்.
நாலாம் இடம் குரு வீடு. அப்போ அந்த நாலாம் அதிபதி அந்த நாலாம் வீட்டை பார்க்குறாரு பத்தாம் இடத்துல இருந்து. அப்போ அந்த வீட்டுக்கு ஒரு பலம், அந்த வீடு சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பலம். நிச்சயமாக ராகு திசையோ குரு திசையோ நடக்கிறவங்களுக்கு, புத்தியோ நடக்கிறவங்களுக்கு அருமையான காலகட்டம் இது. இப்போ நம்ம ரிஷபத்துக்கு என்ன சொன்னோம், அதனுடைய அல்டிமேட் டெவலப்மெண்ட்டு இதுக்கு வரும்.
அதே மாதிரி பன்னெண்டுல இருக்கிற கேது,
இதில் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
ஏனென்றால் பன்னெண்டு என்பது நம்ம சக்தியை இழக்கக்கூடிய ஸ்தானம்.
ம்.
ஒரு மனிதன் சுயபலத்தை இழக்கக்கூடியது பன்னெண்டாம் இடம். அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ கட்டுக்கடங்காத செலவுகள், குடும்ப உறவில் வரக்கூடிய பிரிவுகள் அல்லது ஆஸ்பத்திரி செலவுகள். ஏன்னா ஆறாம் இடத்தை பார்க்குது, ஆஸ்பத்திரி சார்ந்த செலவுகள், இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும்.
ம்.
ஏன்னா கேதுனுடைய நட்சத்திரம் நமக்கு நெகட்டிவாக இருக்குது.
ம்.
நாலாம் வீட்டில் மூல நட்சத்திரம், எட்டாம் வீடான மேஷத்தில் அஸ்வினி நட்சத்திரம், பன்னெண்டாம் வீடான சிம்மத்தில் மக நட்சத்திரம். இந்த கேது தான் இவங்களுக்கு ப்ராப்ளம். அப்போ இந்த கேதுனுடைய திசாபுத்தி நடக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். எப்படிப்பட்ட எச்சரிக்கை அப்படின்னா, புது காரியங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடாது, பண்ணக்கூடாது.
முதலீடு பண்ணக்கூடாது.
செலவுகளுக்கும் கொஞ்சம் தயாராக இருந்துக்கணும்.
ம்.
திடீர் செலவுகள் வரும். இப்போ ஒரு ஆஸ்பத்திரி செலவு வந்ததுன்னா ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிட்டு சேஃப்டியாக இருக்கிறது நல்லது.
ம்.
திடீர் செலவுகள் வரும்போது அந்த மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நாலாம் இடத்துல கேது மட்டும் இல்லை, சுக்கிரன், சூரியன் இந்த மூணு கிரகம் இருக்குது கன்னி லக்னக்காரர்களுக்கு. அப்போ சுகர் சம்மந்தப்பட்டதோ, இந்த கேதுங்கிறது வந்து டைஜஷன் சம்மந்தப்பட்டது, குடல் சம்மந்தப்பட்டது, உணவு பாதை. இப்போ பன்னெண்டாம் இடம்ங்கிறது என்னன்னா உணவு பாதை. அதாவது இப்போ மூலாதாரம்னு சொல்கிறோம் இல்லையா, மோஷன் ட்ரபுள்னு சொல்கிறோம் இல்லையா, அது சம்மந்தப்பட்டது, குடல் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பார்த்துக்கணும்.
ம் ம்
எட்டாம் இடம் என்பது திடீரென்று ஏற்படக்கூடிய வியாதிகள். இப்போ நம்ம ராகு கேது இதெல்லாம் வந்து குரு, இது எல்லாமே கேன்சருக்கு கொஞ்சம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள்.
ம் ம்
ஸோ ஒரு சில ஜாதகங்களுக்கு அவங்களுடைய கர்மாவில் கேதுவோ ராகுவோ குருவோ இந்த நோய்வாய் சம்மந்தப்பட்ட இடத்துல இதனோட லிங்க் ஆகியிருந்து திசாபுத்தி நடந்தனால் இந்த காலகட்டத்தில் அதை பார்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் ஸ்டாரில் வர்றாரு, அதுக்கப்புறம் கேதுனுடைய ஸ்டார்லேயே வர்றாரு. அப்போ இந்த பதினெட்டு மாதத்தில் கேதுவுக்கு தான் நம்ம பயப்படணும். ஆனால் கேதுவுக்காக போய் வழிபாடு பண்ணக்கூடாது. ஏன்னா எது கெடுக்குதோ அதை போய் வழிபாடு பண்ணக்கூடாது. அப்போ உங்களுக்கு எது கேதுவிலிருந்து ரிலீஃப் தரும் அப்படின்னா நமக்கு அஞ்சு ஒம்பது தான் ரிலீஃப் தரும். ஒன்று அஞ்சு ஒம்பது கூட எடுத்துக்கலாம். அப்போ ஒன்றில் யார் இருக்காங்க? சந்திரன் இருக்காங்க, செவ்வாய் இருக்காங்க.
ம்
அஞ்சில் யார் இருக்காங்க? அதே சூரியன் சந்திரன் செவ்வாய். ஒம்போதுலேயும் சூரியன் சந்திரன் செவ்வாய். அப்போ சிவன் வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு, அதே போல் நமக்கு வந்து அம்பாள் வழிபாடு. அப்போ இந்த சந்திரனை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். நோய் தீர்க்கறதுக்கு சந்திரனை விட பெரிய இது இல்லை. அப்போ திருப்பதிங்கிறது சந்திரனுடைய சேத்திரம்.
ம்
அது மாதிரிலாம் அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து அம்பாள்னு சொல்லும்போது ஸ்ரீசக்கரம், சிவன் கோயிலில் இருக்கிற பார்வதி, கௌரி, இந்த மாதிரி நம்ம அம்பாள் வழிபாடுகளை பண்ணலாம். பௌர்ணமி பூஜைகள் பண்ணலாம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் இது மாதிரியான பிரேயர்ஸு, வழிபாடுகள், சேத்திராடனங்கள் பண்ணும்போது இவங்களுக்கு இந்த கேதுனுடைய கெடுபலனிலிருந்து குறையலாம்.
சூப்பருங்க.
எப்பவுமே கெட்ட கிரகத்துக்கு வழிபாடு பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஆய்வு.
ஓ, கெட்ட கிரகத்துக்கு வழிபாடு பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. பரிகாரம்ன்றது என்னென்னா தான தர்மம் பண்ணலாம்.
ம்
இப்போ கேதுவுக்கு என்ன தான தர்மம்னா, அசுவனி மகம் மூல நட்சத்திரத்தில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போய் தானம் பண்ணணும்.
ம் இப்போ ஒன்பதாம் பாவம் எடுத்துக்கலாங்க ஐயா.
அப்போ நல்லாயிருக்கும்.
ஒன்பதாம் பாவம் எடுத்துட்டு இந்த பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகத்துல போக்குவரத்து, இதெல்லாம் எப்படி ஐயா இருக்கு?
கொஞ்சம் வந்து இப்போ நமக்கு க இப்போ ராகு கேதுவை பற்றி பேசும்போது ஆறு பன்னெண்டு வேலை செய்யுதுன்னு எடுத்துக்கோங்க.
ம்
ஆறில் தான் ராகு இருக்கார், பன்னெண்டில் கேது இருக்கார்.
ஆமாங்க, கேது இருக்கு.
அப்போ வந்து இந்த ஆறு பன்னெண்டு ஒர்க் பண்ணும்போது எந்தெந்த பாவத்தை அது தடுக்குன்னு பார்க்கணும்.
இப்போ நீங்கள் கேட்குற மூணு ஒன்பதுக்கு இது வந்து செக் ப செக்மேட்டாக நிற்கிது.
ஓ.
அதாவது வந்து இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா தடுக்கும் பாவங்கள்னு சொல்லுவோம். இப்போ மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன், ஒன்பதாம் இடமும் கம்யூனிகேஷன், பூர்வீகம், இதை குலதெய்வ அனுகிரகம், ஒன்பதாம் இடம் மேல் படிப்பு, வெளிநாடு தொடர்பு எல்லாம் சொல்லுது. இந்த ராகு கேது வந்து இதுக்கு வந்து ஒரு செக்மேட்டாக நிற்கிது. அப்போ வந்து பூர்வீக சம்மந்தப்பட்ட கால விஷயங்களை இப்போ கையில் எடுக்கக்கூடாது, அது வந்து விரயமாயிடும். அதே மாதிரி மேல் படிப்பு சம்மந்தப்பட்டதில் தடைகள் வரும். மாற்றங்கள் இப்போ பண்ணக்கூடாது. இவங்க இருக்கிறதையே பண்ணிகிட்டு இருக்கலாம், நல்லா போயிட்டுருக்கும். மாற்றங்கள் பண்ணாமல் இருந்து இருக்கிற பிஸ்னஸையே நடத்துனாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பூர்வீக விஷயங்கள் அப்படிங்கும்போது விட்டு கொடுத்து போகணும். இப்போ தந்தை வர்க்கமோ இப்போ ஒரு பூர்வீக சொத்து பிரச்சனையோ நடக்குதுன்னா இந்த ஆறு பன்னெண்டு என்ன சொல்லுது? அது வந்து வழக்கை இழுத்துட்டு போகன்னு சொல்லுது. வழக்கை வந்து முடிக்கிறேன்னு சொல்லலை, வழக்கை இழுத்துட்டு போகுது அல்லது நமக்கு வந்து விரயத்தை அதிகம் பண்ணுன்னு சொல்லுது. இந்த மாதிரி சமயத்தில் போய் நம்ம அதில் இன்வால்வ் ஆகக்கூடாது.
ம்.
முடிஞ்ச அளவு அடுத்து கேது பயிற்சி வருது இல்லைங்களா, பதினொன்றுக்கு போவோம்.
ம்.
அப்போ அதெல்லாம் கிளியராக
ஓ, இந்த காலகட்டத்தில் அதில் பாசிபிலிட்டி இருக்கு.
அவாய்ட் பண்ணிக்கணும்.
சூப்பருங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இந்த ப- கடந்த காலத்தில் இந்த மாதிரி முயற்சி பண்ணியிருக்கேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு, ஸோ அது கொஞ்சம் தடங் தடங்களாவே போயிட்டு இருக்குன்னா இந்த காலத்தில் அது ஜெயமாகுமா?
மாற்றத்துக்கு தடை தான்.
ம்.
மூணாம் இடத்துக்கு வந்து இப்போ இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுவும் பத்தாம் இடத்துல கேதுவுமே தடை தான். அதனால் இந்த மாற்றங்களை வந்து இப்போ கொஞ்ச காலம் நிறுத்தி வைக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ கண்டக சனி ஏழில் ஓடிட்டு இருக்கு.
ம்.
அதே மாதிரி பத்தில் குரு, பத்தாம் இடத்துல இருக்கிற குரு நாலாம் அதிபதியாக இருக்கார், நாளை பார்த்துட்டு இருக்கார்.
ம்.
அப்போ இருந்த இடத்துலையே இருன்னு சொல்கிறார். அப்போ இந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டு ரெகுலராக இருக்கிற ஆக்டிவிட்டீஸை மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா ஒன்றும் பாதிப்பு வராது. மாற்றத்துக்கு உண்டான கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இவங்களுக்கு வந்து மூணாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகமாக இந்த ராகுவோ அல்லது குருவோ வந்திருந்தால் அந்த திசா புத்தி சின்ன சேஞ்சு பண்ணி கொடுக்கும்.
ம்.
ஒரு ஃபீல்டையும் மாற்றாது, ஒரு இடத்த மாற்றி கொடுக்கும். வேணும்னா ஒரு இன்னொரு பிரான்ச் போட சொல்லும், அல்லது ஒரு இடத்த கட் பண்ணி இன்னொரு இடத்துல மாற்றி கொடுக்கும். அந்த சேஞ்சு தான் பண்ணி கொடுக்குமோ ஒழிய இந்த மூன்றாம் இடம் என்பது ஆறாம் இடத்துக்கு பத்தாம் இடம்.
ம்.
அப்போ வேலை பார்க்குறீங்கன்னா இன்டர்னல் சேஞ்ச் நடக்கும். அப்போ மூணு வேலை செய்யும் போது தான் நடக்கும். இப்போ மூணாம் பாவத்துக்கு இந்த ராகு கேது தொடர்பு இருந்தால் அது நடக்கும்.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பணம் கொடுத்தேன், இன்னைக்கு வரைக்கும் வரல. ஸோ ஒரு கொடுத்த பணம் வருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமாவே இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமா?
கொடுத்த பணம் என்பதே பன்னிரெண்டாம் இடம்.
ம்.
அப்போ அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு உள்ளுக்குள்ளே என்ன நட்சத்திரம் இருக்குது பாருங்கள், கேது தான் இருக்குது. கேது இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சூரியன் இருக்குது. இப்போ இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி வரணும்.
அது எப்போ வரும் அப்படின்னா, இப்போ இந்த ராகு கேது தசாபுத்தியில் காம்பினேஷன் வரும்போது வரும்.
ம்.
இப்போ யாருக்கெல்லாம் ராகுல கேது அப்படின்னு ஒரு கனெக்டிவிட்டி வருதோ, ஒன்று திசையில் வரலாம், புத்தியில் வரலாம், அந்தரத்தில் வரலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த டைமில் டக்குன்னு கிடச்சிரும்.
ம்.
அதில் ரொம்ப நாளாக இப்போ வெயிட்டிங்கில் இருக்கிற பணம் வந்து வந்து சேர்ந்துடும். ஆனால் பன்னெண்டாம் இடம் என்பது தோல்வியை குறிக்கும், ஆறாம் இடம் என்பது வெற்றியை குறிக்கும். எப்படி வித்தியாசமாக இருக்குது பாருங்க. நம்மளுக்கு ஒன்றாம் இடங்கிறது ஏழாம் இடங்கிறது எதிரி.
ம்.
எதிரி தோக்கிறது வந்து நம்மளுக்கு ஆறு, நம்ம தோக்கிறது வந்து ஏழுக்கு ஆறு. அப்போ ஒரு வழக்கு நடந்தாலும் சரி, நம்மளுடைய எதிர்பார்ட்டியாக இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, ஒரு பஞ்சாயத்தில் சரிசமமாக தான் கிடைக்கும். ஒரு இதில் வெற்றி தோல்வின்னு எடுக்க முடியாது. ஏன்னா ராகு ஒரு பக்கம் வெற்றி கொடுத்தா கேது ஒரு பக்கம் தோல்வி கொடுக்குதில்ல. அப்போ திசாபுத்தியில் உங்களுக்கு ராகு மட்டும் ப்ளே பண்ணுறதா இருந்தால் இந்த காலத்தில் கொடுத்த பணமும் திரும்ப வரும், ஒரு வழக்குகளாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் டைவர்ஸ் கேஸ் ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கும், அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஃபைனலைஸ் ஆகிடும்,
ஒரு கம்பெனில நல்லா கடுமையா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு வருஷமா ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, ஒரு பதவி உயர்வு இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் அது அமையுமா?
நிச்சயமாக அமையும். ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஒரு சின்ன அந்தரம் வந்தால் போதும்.
ம்.
ராகுனுடைய அந்தரமோ குருவனுடைய அந்தரமோ வந்ததுன்னா டக்குன்னு அவங்களுக்கு லிஃப்ட் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருந்தது, நமக்கு கிடைக்க வேண்டியது வேறு யாருக்கோ போய்கிட்டு இருக்கு ப்ரொமோஷன், இப்படியெல்லாம் கடந்த ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷமாகவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ விடுகாலம் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். இந்த மே ஜூன்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுது. அதுக்கடுத்து ப்ரொமோஷனும் வெயிட் பண்ணுது.
ம்.
இந்த பதினெட்டு மாதத்தில் எதிர்பார்த்த இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும், அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு ஒரு ப்ரொமோஷனும் கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர். அதே மாதிரி எங்கள் அம்மா அப்பா வந்து இடம் வாங்கி வச்சிருந்தாங்க, அதை நான் இப்போ கடன் வாங்கி வீடு கட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பண்ணலாமா?
நாலாம் பாவத்துக்கு சப்போர்ட்டு தான். ஆறு பன்னெண்டு என்பது கடனும் வாங்கிறதையும் குறிக்குது, நாலாம் இடத்துக்கு சப்போர்ட்டாகவும் இருக்குது.
ம்.
நாலாம் அதிபதி குருவும் இதில் சம்மந்தப்படுறாரு. நாலாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரமும் கேதுவாக இருக்குது, சுக்கிரனாக இருக்குது.
ம்.
அப்போ அந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் கேது போயிட்டுருக்கார், பன்னெண்டில் போயிட்டுருக்காரு. என்ன வந்து பட்ஜெட்டை வந்து ரொம்ப மெஷர் பண்ணி பண்ணணும். பன்னெண்டில் இருக்கிற கேது அதிகப்படியான விரயத்தை பண்ணிடுவார்.
ம்.
ஒரு இப்போ பேசுகிறது ஒரு பட்ஜெட்டாக இருக்கும், கடைசியில் உள்ளே போய் செலவு பண்ணுறது அதிகமாக இருக்கும். அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். ஆனால் ராகு திசா புத்தி நடக்கிறவங்களுக்கு வீடு காரியங்களை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள், அதாவது கல்யாணம், திருமணம் தான். ஸோ ரொம்ப நாள் திருமணம் தடையெல்லாம் இருந்தவங்களுக்கு இந்த காலத்தில் நடக்குமா? அதே மாதிரி மறுமணத்துக்காக காத்திருந்தவங்களுக்கும் நடக்குமா?
இந்த விஷயத்துக்கு மட்டும் சனி தான் ஹெல்ப் பண்ணுவார். சனியும் புதனும் தான். மூணாம் இடத்துல சனியினுடைய பொட்டன்ஷியல் இருக்குது, ஏழாம் இடத்துல சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கே வந்திருக்காரு.
ம்.
அதனால் யாருக்கெல்லாம் சனியினுடைய பீரியட் நடக்குதோ திசாபுத்தி அந்தரத்தில், அல்லது புதனுடைய பீரியட் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இது நடக்கும். பட் ராகுனுடைய திசாபுத்தி கேதுனுடைய திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு தடையாகுங்கிறத மறந்துடக்கூடாது. ஏன்னா தொழிலுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறோம், அப்போ வந்து உறவு சார்ந்த விஷயத்துக்கு பிரச்சனையாகுது.
விஷயத்துக்கு அடி விழுகுது. கன்னி லக்னக்காரங்க இந்த விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னா எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு?
அதுதான் நம்ம சொன்ன மாதிரி இப்போ திருமணத்துக்கு வரன் பார்க்குறதாகட்டும், நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாம் திருமணம் அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளாக இருக்கட்டும், ஒரு மாதிரி அவசரப்படக்கூடாது.
ம். ம். ம்.
பதட்டப்பட்டோம்னா இந்த ராகு திசை நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா அதில் போய் இன்வால்வ் ஆக வச்சு அது வந்து நம்மளை ஃபெயிலியர் ப பண்ணி கொடுத்துரும். ஆறாம் இடம் என்பது உறவுகள் சார்ந்த வகையில் மைனஸ், அதே நேரத்தில் தொழிலுக்கு நல்லா இருக்குது.
ம்.
அப்போ உறவு சார்ந்த விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டாம்னு சொல்ல வரேன். ராகுவோ கேதுவோ திசாபுத்தியில் இருந்தால், சனி இருந்தால் முடிவெடுங்க, நல்லது நடக்கும், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
பட் ராகுவோ கேதுவோ குருவோ இருந்தால் நீங்கள் முடிவெடுக்கிறது கொஞ்சம் காலம் தாழ்த்தி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் கடன் வாங்குகிற விஷயம்.
ம்.
இப்போ கடன் வந்து நீங்கள் வந்து பர்சனல் செலவுக்காக வாங்கிட்டீங்கன்னு வைங்க, இங்கே கேது என்ன பண்ணுவார், செலவை அதிகப்படுத்தி விட்டு அவர் லாக் பண்ணிடுவார்.
ஓ.
நமக்கு ராகு நல்ல கடன் கிடைச்சிருச்சுன்ட்டு சந்தோஷப்பட்டு வாங்கிடுவோம். ஆனால் அது தொழிலுக்கு உங்கள் ஜ ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் நல்லா இருந்து பயன்படுத்தினீங்கன்னா தொழிலுக்கு மேலும் மேலும் டெவலப் ஆகும். ஆனால் பர்சனல் செலவு பண்ணிங்கன்னா அது விரயமாயிடும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. அடுத்தடுத்த காணொலி சந்திக்கலாங்க ஐயா. நேரிலே இதை எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.